அன்னைக்கு பாடுனீங்கல்ல?
ஆமாம்.
வந்தானம்மா வந்தானம்மா எல்லோருக்கும் வந்தானா மணமணமா சந்தானா.
இப்போ புது தஞ்சை செல்வி அக்கா.
கண்டிப்பா.
இப்போ இந்த குரல்ல பாடுங்க, எல்லாருக்கும் தெரியணும்.
அப்படியா?
ஆமா, நீங்க எப்படி பாடுறீங்கன்னு.
பாடிடுவோம். வந்தானமா வந்தானமா எல்லோருக்கும் வந்தானா மணமணமா சந்தானா, சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா கேட்கணும், கலகலப்பா ஆடணும், கைகள் தாளம் போடணும், விசிறு ராகம் பாடணும், ஜில்லா விட்டு ஜில்லா வந்தா கதையை நீயும் கேளையா, தூத்துக்குடி பொன்னையா நான் தூத்துக்குடி பொன்னையா, தூத்துக்குடி பொன்னையா என் கதையை கேளையா, சொகத்தை விற்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாறையா.
வேற லெவல்.
அப்பா
படத்துல பாடின அந்த அப்படியே அந்த ராகத்தை நேரடியா கேட்கிறோம். அன்னைக்கு ரெண்டு வரி பாடிட்டு அப்படியே டல்லாயிருவாங்க.
முண்டனக கோடை உண்டி மச்சுண்டாரு இல்லண்டாரு. எனக்கு பாட முடியலைங்க சார். காலரி
வலி.
ஜில்லா விட்டு ஜில்லா வந்தா கதையை நீயும் கேட்டியா, என் கதையை நீயும் கேட்டியா, கைகள் தாளம் போடையா, விசிறு ராகம் பாடையா, விசிறு ராகம் பாடையா, விசிறு ராகம் பாடையா.
அக்காவை வந்து இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்துட்டோம். இனிமே அக்காவை வந்து நீங்க தான் வாழ வைக்கணும். மியூசிக் டைரக்டரும் சரி, நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் சரி, அக்காவுக்கான வாய்ப்பை கொடுத்து இனிமே அக்காவுடைய இந்த குரல்ல இன்னும் நிறைய பாடல்கள் பாட வச்சு எங்க எல்லாரையும் நீங்க சந்தோஷப்படுத்தணும். அது உங்க கையில தான் இருக்கு. தயவு செய்து அக்காவுக்கான வாய்ப்பை உடனே கொடுங்க.